அவன் பொருளை எடுத்து அவனே போட்டான் பாடுறான் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணேன்னா ஸ்கிரிப்ட் எழுதிக்க, அமித்ஷாவை பற்றி கழுவி கழுவி ஊற்றி, நிர்மலா சீதாராமன் மோடியை பற்றி கழுவி கழுவி ஊற்றி, தமிழ்நாடு உரை இதை நீங்கள் தான் சார் வந்து படிக்கணும் வாங்கன்னொடனே கையை கையை காட்டினோடனே பார்த்துருக்காரு. இப்படி இப்படி திரும்பி பார்த்தால டக்குன்னு போய் வந்தார். சார் அடுத்து ஏதோ பேசலான்னு போகிறவரை, சார் போயிடலாம் சார், பெரிய அவமானம் ஆயிடுச்சு. என்னாச்சுன்னு கழுவி கழுவி ஊற்றிட்டு சார் வா டக்கு டக்குன்னு கிளம்பிடுவோம். இன்னும் டகால்னு பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் எஸ்கேப். கணக்கே கொடுக்கல, கணக்கு கேட்டால் இல்லைன்றாரு அப்படின்ட்டு. அதில் 50,000 கோடி உங்களை வாங்கிட்டு வர சொல்கிறாரு சார். நான் யோ என்னையா சொல்கிற நீ, 50,000 கோடியா?
ஆளுநர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். என்ன அப்படின்னா, தேசிய கீதத்தை முதல்ல இசைக்கணும் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். முதல்லையும் வாசிக்கணுமா, கடைசிலையும் வாசிக்கணுமா?
நடுவுலையும் வாசிக்க வேண்டியதானே? என்ன
ஏற்கனவே ஒரு இருக்கிற மரபை எதுக்கு மாத்தினா அங்கே சவுத்தில் நமக்கு இருக்கு.
அவர் மரபணுவே மாற்றணும்னு இருக்காரு. நீ மரபு, அவங்க மரபணுவே மாற்றணுன்றான். தமிழனோட மரபணுவே மாற்றி 3 வயசில் கல்யாணம், 7 வயசில் இதுன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ என்ன மரபை மாத்துறது? இன்னைக்கு நல்ல வேளை தப்பிச்சிட்டார். ஒன்று சட்டத்தின் பிடியில் சிக்காமல் தர்மத்தின் பிடியில் சிக்கிட்டார்.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், நம்முடைய ஆளுநர் மறுபடியும் நீங்கள் கூட ஃபர்ஸ்ட் லைனில் குறிப்பிட்டிருந்தீங்க, மீண்டும் முருங்கை மரம் ஏறிய ஆளுநர் அப்படின்னு மறுபடியும் போயிருக்கிறாப்புல. இந்த முறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பந்தம் இல்லாமல் பேசி அது தேசிய கீதத்தை தமிழ்நாடு புறக்கணிக்குது அப்படின்னுட்டு உரையும் படிக்காமல் போயிருக்கிறாப்புல. அவர் இந்த மாதிரி பண்ணுறது இது புதுசு இல்லைனாலும் நம்ம இந்த சூழல் எப்படி பண்ணுறது எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
அதாவது எப்படி அப்படின்னா, ஏதாவது பொய் வழக்கு கொடுக்கறது. ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது என்ன பண்ணிட்டாருச்சுன்னா, சாதாரணமாக ரோட்டில் இந்த டி நகர் பக்கம் போகும்போது என்னை இடிச்சிட்டான், கையை பிடிச்சிட்டான், திடீர்னு யாருன்னே தெரில என்னை வந்து இடிச்சிட்டான் அப்படின்லாம் சில பேர் சொல்லுவாங்க. உண்மையிலே இடிச்சுருவாங்க, சில நேரம் கூட்டத்தில் ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளுநரை ஜெயலலிதா சொன்னார், என் கையை பிடிச்சி இழுத்துட்டாருன்னா அவரை தெரிச்சு. அதோட ஜெயலலிதாவோட நினைவுகள்லாம் நமக்கு வரணும் இருந்ததுன்னா இந்நேரம் ஆளுநர் வந்து ஜெயிலுக்கு போயிருக்கிற கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம அப்படி ஆளுநரை சொல்ல முடியாது. இருந்தாலும் கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வு வச்சு சொல்கிறேன். சென்னாரெட்டி ஆளுநராக இருக்கும்போது என்னிடம் தவறாக நடந்து கொண்டாருன்னா என்ன ஒரு முதலமைச்சர், பிளாக் கேட் இந்த அம்மாவுக்கு இருக்க ப்ரொடெக்ஷன், அவருக்கு ப்ரொடெக்ஷன், என்ன தவறாக நடந்தாங்கன்ற மாதிரி. ஸோ இப்படி தான் ஆளுநரை வந்து ஜெயலலிதா மிரட்டி வச்சுருந்தாங்க. இப்போ என்னன்னா இந்த ஆளுநர் இந்த ஸ்டைலுக்கு வந்துட்டார். இப்போ இதில் என்ன அப்படின்னா பாவங்க, உண்மையிலே ஆளுநர் வந்து ரொம்ப பாவம். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஆளுநர் அப்படி சொல்லலை, இந்த சில ஹோட்டல் வாசல்லெல்லாம் வாட்ச்மேன் இருப்பாங்க. அவன் வந்து என்ன பண்ணுவான்னா வாசல் நின்று விசில் அடிப்பான். சரி ஏதாவது அப்படி இப்படின்னு விசில் அடித்து வண்டியை நிறுத்த வச்சுட்டு அப்போ தான் போகிற போகிற 5-10 கொடுப்பாங்க அப்படின்ட்டு இதை பார்த்துட்டு இருப்பான். இதுக்கிடையில் அவன் அந்த பக்கம் திரும்புற நேரத்தில் வேறு பக்கத்து கடைக்கு போகிற வந்து வண்டியை நிறுத்திட்டு போயிடுவான். இந்த வண்டி எடுக்கவும் முடியாது, முன்னாடி 10 வண்டி லாக் ஆயிரும். யார் ஒரு நிமிஷம் தான் யார்கிட்ட பேசிட்டு இருந்திருப்பான், அதுக்குள்ளே நின்று சத்தமெல்லாம் போயிடுவாங்க. போனால் 3 இடத்துல வை வாங்குவான்.
ஏன்னா முன்னாடி இருக்க டூ வீலர் எடுக்க முடியாது, யார் யார் வண்டி, நீ வாட்ச்மேன் வேறு நிற்கிற, எப்படியா நிற்கிறேன்னு சொல்லி அவங்க கழுவி கழுவி ஊற்றி காசும் தராமல் போயிடுறாங்க. கடைசி அந்த 10 ரூபாயும் தராமல் போய், ஐயா இல்லைங்க இல்லைப்பா, என்னையா வாட்ச்மேன் வேலை பார்க்குற நீ, உன்னை எதுக்கே போட்டிருக்கான், இத்தனை வண்டி நிற்கிது எடுக்க விடாமல் காரை நிறுத்திருக்கான், யார் யா ஹோட்டலுக்குள்ளே இருக்கான்னு, ஹோட்டலுக்குள்ளே இருக்க மாட்டான். அவன் 7வது கடைக்கு போயிருப்பான், எங்கேயாவது போய் அவன்கிட்ட ஃப்ரெண்டை பார்க்க போயிருப்பான், ஒரு 5 மணி நேரத்துக்கு வரமாட்டான். இவன் செத்தான். அதோட கடைசியில் ஓனர் வரைக்கும் போயிடும், மேனேஜர் வந்து கழுவி கழுவி ஊற்றுவான், என்ன நீ என்ன இல்லைங்க நான் என்ன நீ போ நாளையிலேருந்து வராதுன்றவாங்க. எவனோ கார் பார்க்கிங்கில் இடத்துக்கு நிறுத்திட்டு போனதுக்கு ஒரு வாட்ச்மேனோட வாழ்க்கை போயிடும். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ இப்படி இல்லை, பாத்ரூம் போயிட்டு வந்திருப்பான், உள்ளுக்குள்ளே ஒன்றுக்கு இருக்க போயிட்டு வந்திருப்பான், 2 காரை நிறுத்திட்டு போயிடுவாங்க. அப்புறம் போலீஸ் வேறு வரும், போலீஸ் வந்து நிறுத்தி நோ பார்க்கிங் மாதிரி இதோட சேர்த்து நிறுத்திருக்கான், உன் ஹோட்டல் தானே அப்படின்ட்டு அது பிரச்சனையாயிரும், அவன் வாழ்க்கை போயிடும்ல. இந்த மாதிரி தான் கவர்னர் ஆயிடுச்சு. எப்படின்னா இந்த தமிழக அரசு, இரக்கமில்லாத தமிழக அரசு என்ன பண்ணியிருக்குன்னா பல உண்மைகளை எழுதி கொடுத்துருக்கு. கொடுத்து அவர் வாயிலே வாசிக்க வைக்கிற மாதிரி. எப்படின்னா அமித்ஷாவை கழுவி கழுவி ஊற்றி, நிர்மலா சீதாராமனை கழுவி ஊற்றி எழுதி கொடுத்துருக்காங்க. எழுதி கொடுத்தோடனே இவர் பார்த்துருக்காரு, திருத்தவும் முடியாது, புரியுதா உங்களுக்கு, திருத்தவும் முடியாது, வெளியே சொல்லவும் முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப இதாக இருக்கும். அதாவது எப்படின்னா அந்த சில பிள்ளைங்களை லவ் பண்ணும்போது என்ன, அவங்க வீட்டில் சொல்லியிருப்பாங்க, லவ் you பண்ணின்னு ஏதாவது பண்ண நானும் அம்மாவும் மருந்தை குடிச்சு செத்துருவோம், அந்த குடும்பமே மருந்தை குடிச்சு செத்துருவோம் உன்னால என்னன்னு அந்த பையன் ஒரு பக்கம் இருக்கும். இந்த பிள்ளைக்கு அந்த பையனை லவ் பண்ணணுன்ற ஒரு பக்கம் இருக்கும். இப்படி இருக்கும்போது கடைசியில் அது மருந்தை குடிச்சு இந்த மாதிரி நடக்கும் பாருங்க. இந்த மாதிரி தான் ஆளுநர் நிலைமையாச்சு. எப்படின்னா டிராஃப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா அமித்ஷா லாயக்கு இல்லை, இந்த மாதிரி மத்திய அரசு ஒதுக்கின நிதியை மத்திய அரசே நிதி ஒதுக்காமல் மத்திய அரசு திட்டம்னு நீ எதுக்கு வந்து திறந்து வச்ச, 5 பைசா கூட அடிக்கல் நாட்டின, இந்த நிர்மலா சீதாராமன் வந்து இந்த இத்தனை வருஷத்தில், இந்த 5 வருஷத்தில் போட்டு வசூல் பண்ண காசு பூரா வாயில போட்டீங்களே அப்படின்னு யாரை வச்சு சொல்ல வைக்கிறாங்கன்னா கவர்னரை வச்சு.
அடிக்கல் நாட்டின ஜிஎஸ்டிங்கிற பேர்ல
அவர் பொழப்பே அவங்ககிட்ட எப்படியா அடைய போட்டு தமிழ்நாட்டில் நிரந்தரமாக குடியேறணும்னு தமிழ்லாம் கற்றுக்கிட்டு திருக்குறள்லாம் கற்றுக்கிட்டு, ஏன்னா எதேதோ பேசி அவர் எப்படி போகிறேன்னா உண்மையிலே ரொம்ப டென்ஷனுங்க. அந்த ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற மாதிரி தாங்க. இங்கே ப்ராஜெக்டை முடிக்கணும், நீங்கள் டார்ச்சர், 2 லட்சம் சம்பளம் கொடுத்துருவான், வண்டிலாம் அனுப்புவான் வீட்டுக்கு, அப்பப்போ காஃபி மிஷின்லாம் வச்சுருப்பான். ஆனால் ரத்தத்தை உறிஞ்சிருவான். இவன் டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குடும்பத்தில் பிரச்சனை, அதில் பிரச்சனை. அந்த மாதிரி இப்போ கவர்னர் ஆகி விட்டாங்க. கவர்னர்லாம் சுகவாசியான பதவி, ரிட்டையர்ட் ஆன காலத்தில் அமைதியாக உட்காந்துக்கிட்டு வர்ற மாமூலை வாங்கிட்டு அப்படியே போகிற மாதிரி தான் இருந்துச்சு கடந்த காலத்தில். இப்போ இவர் இதுவும் பண்ண முடியல, அதுவும் பண்ண முடியல, வெளியே போக முடியல. வெளியில் போனால் கருப்பு கொடி காட்டுறாங்க, அடிக்கிறாங்க. இங்கே போனால் வருஷ வருஷம் வந்து அது இதில் வருஷ வருஷம் நம்மகிட்ட ஒரு கிறுக்க மாட்டிதான் படுறான்ற மாதிரி இந்த மாதிரி வந்து தமிழக அரசு செய்யலாமான்றது.
சீக்கிரம்
ஏன்னா அமித்ஷா ஆட்களை வைகிறதுக்கு சரி, அமித்ஷா ஆளையே அனுப்புகிற மாதிரி புரியுதா உங்களுக்கு? சில படத்தெல்லாம் வில்லைங்க என்ன செய்வாங்கன்னா, திடீர்னு இந்த இதில் வந்து பாவா மர்கியா இது பார்த்தீங்களா, நாயகன் படத்தில் எதிரிகள் அவ்வளோ பேர் வந்து இப்போ இவரை கொல்ல முடியாது, யாரை இப்போ வேலு நாயக்கரை கொல்ல முடியாது. கூட ஒரு லூஸ் இருப்பான், அவனை வச்சு கத்தி வச்சு குத்தி மேரா பாவா மர்கியான்னு கொண்டு. இந்த மாதிரி டெக்னிக்கை வந்து திமுக கையாளுது.
அவர் பொருள் எடுத்து அவரே போடுறதுங்கிற மாதிரி.
அவரே போடுற மாதிரி அதில் ஒரு டைலாக் கூட வரும். இப்போ தனுஷ் படத்தில் கூட ஒரு டைலாக், அவன் பொருள் எடுத்து அவனே போட்டான் பாடுறான் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணேன்னா ஸ்கிரிப்ட் எழுதிக்க, அமித்ஷாவை பற்றி கழுவி கழுவி ஊற்றி, நிர்மலா சீதாராமன் மோடியை பற்றி கழுவி கழுவி ஊற்றி, தமிழ்நாடு உரை இதை நீங்கள் தான் சார் வந்து படிக்கணும் வாங்கன்னொன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. படித்து பார்த்து நீங்கள் அதில் நீங்கள் என்ன அமித்ஷா அப்படி சொல்லியிருக்கீங்கன்னா வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருவாங்க. அப்போ வந்து நீ தமிழ்நாட்டு ஆளுநர் கிடையாது, அப்போ வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு எழுதி கொடுக்கணும், உங்கள் ஆளை வாழ்த்தணும் அப்படி பேசுகிறாங்க. டக்குன்னு மோடியை பற்றி போனதா தான் காசு வருதுன்ற மாதிரி ஆயிரும். இப்படி இருக்கும்போது கிளம்பும் போதே அவங்க வீட்டிலலாம் சுற்றி போட்டு தான் அனுப்பியிருக்காங்க. சுற்றி ஈத்தி போட்டு எலுமிச்சை போட்டு அறுத்து போட்டு இன்றைக்கி எதுவும் நடந்துடக்கூடாது, நல்லபடியாக போனவர் நல்லபடியாக வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் இது பண்ணி நைட்டுலாம் தூங்கியிருக்க மாட்டார். நைட்டு ஃபுல்லாக தூங்கியிருக்க மாட்டாப்புல. சில பேர் சில ஃப்ளைட்டு பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் 3:30 4 மணிக்கு கிளம்பும்.
ஆமா.
அவன் பாவங்க உண்மையில என்ன அப்படின்னா நைட்டு தூங்க முடியாது. தூங்கிட்டா 2 மணிக்கு ஏர்போர்ட்டுக்கு போகணும், 4 மணிக்கு ஃப்ளைட்னா அப்போ தூங்கவே முடியாதுல்ல. அப்போ வீட்டில் வந்து 12:30 மணிக்கு கிளம்பணும். அப்புறம் குடும்பத்தில் போட்டு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு உயிர் எடுப்பாங்க. அப்போ முடிஞ்சு போச்சு. ஸோ அந்த நிலைமை 3 மணி ஃப்ளைட்டுக்கு துபாய் போகிற மாதிரி நிலமையில தான் நேற்று வந்திருக்காரு இங்கே இதுக்கு சட்டசபை வந்தால் முழிச்சிட்டே உட்காந்துருக்காரு. இப்படி பார்க்குறாரு அப்படி பார்க்குறாரு, ஏதாவது பண்ணிடுவாங்களா ஏதாவது இது பண்ணிடுவாங்களா என்ன ஏது அப்படின்னு. அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. ஒரு பயம்தான். நம்ம பேச ஒரு கூட்டத்தில் போய் அந்த கூட்டத்தை எதிர்த்தே நீங்கள் பேசும்போது எப்படி ஒரு பயம் இருக்குது தானே. அந்த மரண பயம் வந்து சிலர் மூஞ்சியில் தெரியும். நான் கவர்னருக்கு தெரியும்னு சொல்ல, கருக்கா வினோத் எங்கேயோ 2-4 கிலோமீட்டருக்கு அப்புறம் அங்கிட்டு கொண்டு போய் ரோட்டில் குவார்டர் பாட்டில் அடித்ததுக்கே அந்த மரண பயம் தெரிஞ்சு என்ஐஏ வரைக்கும் வரும்போது நீங்கள் இந்த கூட்டத்துக்குள்ளேயே உள்ளே பூந்து அந்த பாதையில் போய் உட்காந்து ஏன்னா என்ன நடக்குமோன்ட்டு அதுக்கு எதிர்த்து பேசிட்டு வரணுன்றது எவ்வளோ கஷ்டமான வேலை பாருங்கள். கவர்னர் இன்னைக்கு ஒரு நாளைக்கு போகுதுங்க. சில பேர் சொன்னாங்க இந்த ஒரு சீனுக்கு செத்துச்சியா காசு அப்படின்னு. பழைய ஒரு படத்தில் சில படத்தெல்லாம் பாரு, இந்த ஒரு சீனில் தலைவன் பின்னிட்டாயா இதுக்கே கொடுத்த காசு சரியாக போச்சுன்னாங்க. அந்த மாதிரி இந்த ஒரு சீன் காலில் வந்து உட்கார்ந்தார் பாருங்க. இந்த கூட்டத்துக்குள்ளே வந்து உட்கார்ந்துருந்தார் பார்த்தீங்களா, அதே பெரிய அதையும் தாண்டி தட்டு தடுமாறி சில விஷயத்தை படிச்சுட்டு நினச்சதை செஞ்சுட்டார்ல அப்படின்ற மாதிரி. ரெண்டாவது இந்த பேப்பரை படித்தோம்னா நம்ம அங்கே பிடிங்கிட்டு போயிடுவாங்க, பேப்பரை படிக்கலைன்னா இவங்க பிடிங்கிட்டு போட்டுருவாங்க. எப்படி ஒரு நிலைமை பாருங்கள். அப்படி ஒரு நிலைமையில வந்து இருந்து விஷயத்தை முடிச்சுட்டு அந்த பிஏ உட்கார்ந்துருந்த மனுஷன் ஒரு சபாநாயகர் பேசுகிறாரு, பேப்பரில் என்ன இருக்கோ அதை படிக்கலைன்னொடனே அதை டைரெக்டாகவே அவரே சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதை உட்காந்துருக்காரு. தமிழ் கற்றுக் கொடுத்தவங்க கொஞ்சம் தான் கற்றுக் கொடுத்துருக்காங்க போல். வணக்கம், வாழ்க தமிழ்நாடு, தமிழகம், திருவள்ளுவர், காவி, பாரதம், அமராதே, இது இது என்ன பாரத் மாதா கி ஜே, இந்த மாதிரி தமிழ் வார்த்தை கற்றுக்கிறதே 2-3 வருஷம் ஆயிருக்கும்.
பாரதம்.
இதை கற்றுக்கிறதுக்குள்ளே அவங்க திராவிட இயக்கத்தில் அந்த தமிழாக பேசுவாங்க. அது என்றைக்குமே ஒரு புரிய கற்றுக் கொடுத்தா ஒன்று துக்ளக்கிலேருந்து போயிருப்பான், இல்லை நம்ம தம்பி பாண்டே குரூப்லேருந்து யாராவது அனுப்பியிருப்பாங்க, இல்லைன்னா மாலன் கீழன் யாராவது போயிருந்துருக்கணும். அந்த பாஷையை கற்றுக் கொடுத்துருப்பாங்க. இல்லை அதை எவனுமே வெளியே பார்த்துப்பா தமிழ்னு சொல்லி கொடுத்தாங்க 2 வருஷமாக.
புழக்கத்துல இருக்க
நான் பல ஊர்களுக்கு போகிறேன், இந்த தமிழே பேச மாட்றாங்களே, நமக்கு சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னு. இல்லை இல்லை அது மேடை தமிழ், அப்புறம் இது பேச்சு தமிழ், அப்புறம் வேற என்ன, ஐயோ தமிழில் நிறையா இருக்குது, நாடக தமிழ் இருக்குது, அது அப்போ அதெல்லாம் எனக்கு சொல்லித்தரல. ஐயோ பேச்சு தமிழில் நீ வரவேற்பு, வாங்க போங்க, வணக்கம், மழை பெய்யுதுன்னு சொல்கிறக்கே ஒரு வருஷம் ஆயிருக்கு. இனி அதெல்லாம் கற்றுக்கிறதுக்குள்ள ஆகும், இதே முடிஞ்சு போயிடும். இதெல்லாம் வந்து சின்ன வயசில் 3 வயசுலன்னு சொல்லி தருவாங்க. நீங்கள் 73 வயசில் வந்துட்டு நீங்கள் வந்து சொல்லி கொடுந்தீங்கன்னா எப்படிங்க சொல்லி கொடுக்குறதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த தமிழை பேசியிருக்காரு, புரியலை. சபாநாயகர் அப்பா ஐயா நம்ம இவர் அப்பாவை வந்து பேசினது வந்து புரியலை.
அப்பாவு
புரிகிறதுக்குள்ளே முதல்ல பிஏக்கு புரியணும்ல, பிஏக்கு புரிஞ்சு பிஏ வந்து சொல்கிறதுக்குள்ள மேட்ரு முடிஞ்சு போச்சு.
டிரான்ஸ்லேட் பண்ணி
எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. மோடியை கழுவி கழுவி ஊற்றினோடனே கையை கையை காட்டினோடனே பார்த்துருக்காரு. இப்படி இப்படி திரும்பி பார்த்தால டக்குன்னு பிஏ வந்தார். சார் அடுத்து ஏதோ பேசலான்னு போகிறவரை, சார் போயிடலாம் சார், பெரிய அவமானம் ஆயிடுச்சுன்னு. என்னாச்சுன்னு கழுவி கழுவி ஊற்றிட்டு சார் வா டக்கு டக்குன்னு கிளம்பிடுவோம். டகால்னு பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்ட் எஸ்கேப் போயிட்டார். போனோடனே அப்புறம் வண்டியில் போகும்போது கேட்டிருப்பார், நீ ஏன் வண்டியில் ஏறு அப்படின்ட்டுருப்பார் பிஏ. அந்த வண்டியில் போனால் எனக்கு டிரான்ஸ்லேஷன் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு சபாநாயகர் வந்து மோடிஜியை கழுவி வெளியே ஊற்றிட்டார் சார், காசெல்லாம் வந்து அள்ளிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி இது கணக்கே கொடுக்கல, கணக்கு கேட்டால் இல்லைன்றாரு அப்படின்ட்டு, அதில் 50,000 கோடி உங்களை வாங்கிட்டு வர சொல்கிறாரு சார். நான் யோ என்னையா சொல்கிற நீ, 50,000 கோடியா, என்னையா வாழ்கிறதா சாகிறதா, ஏதோ ஒரு பொழப்பை ஓட்டிகிட்டு இருக்கேன், வீடு கொடுத்துருக்காங்க, கார் கொடுத்துருக்காங்க, ப்ரொடெக்ஷனுக்கு ஆள் கொடுத்துருக்கு, போலீஸ் கொடுத்துருக்குன்னா 50,000 கோடியா, ஏதோ 5 கோடி 10 கோடினா கூட சரி, ஏதோ கடனை உடனே நான் கூட வட்டிக்கு வாங்கி கொடுத்து மத்திய அரசு பேரை காப்பாற்றுவேன். 500 கோடினா கூட கேட்கலாயா, 50,000 கோடி போய் கேட்டால் ஜி என்ன நினைப்பார். அப்புறம் வேற என்ன சொன்னாருன்னாரு, இன்னொரு விஷயம் ரொம்ப அசிங்கமாக பேசிட்டாருன்னு. என்ன மாதிரி எல்லா காசும் போச்சு, பிஎம் கேர்னு ஒரு ஃபண்ட் இருக்குது, அதை பற்றி எவனுக்குமே தெரில, அதை அவர் சொல்லவும் மாட்டுறாரு அப்படின்னு வேறு சொல்லியிருக்காரு. மழைக்கு 5 பைசா கொடுக்கலன்னு சொல்லியிருக்காரு, ஒத்த பைசா கூட கொடுக்கல அப்படின்னோடனே இதெல்லாமா சொன்னார்.
ஒத்த பைசா கூட கொடுக்க.
அப்போ ஏன் முதல்ல சொல்ல, இல்லை சார் ஃபுல்லாக கேட்டுட்டு சொல்லலான்னு. ஐயோ அதுக்குள்ளே பேசி முடிச்சிட்டார். பாதியில் சொல்லியிருந்த கையினாலும் காய்ச்சி தான் நான் கிளம்பியிருப்பேனே. ஆனால் என்னைய உட்கார வச்சு அவமானப்படுத்த விட்டு பாரு, ரொம்ப நாளாக நீ யோசிச்சிருந்துருக்க இந்த பேச்செல்லாம் நான் வாங்கணும்னு, முழுசாக கேட்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அவமானப்பட்டதுக்கப்புறம் என்னையை கூப்பிட்டு வந்திருக்கேன். சரி ரைட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போயிருப்பார். மத்தியானம் போயிருப்பார், லஞ்சு சாப்பிட்டாரா தட்டை தூக்கி எறிஞ்சாரான்னு தெரில, என்ன நடந்துச்சுன்னு தெரில. அங்கே நான் வீட்டில் போனால் அமைதியாயிருவார்.
வீட்டில் அந்த இதெல்லாம் காட்ட மாட்டார். சாப்பிட்டு விட்டு அப்படியே இருந்திருப்பார். இப்போ தான் நிம்மதியாக தூங்கியிருப்பார். மத்தியானம் ஃபோனை கீனை போட்டு இங்கே சொல்லிவிட்டு, ஜி நான் வந்து படிக்கவே இல்லை ஜி, உங்களை ரொம்ப இது பண்ணியிருந்தாங்க ஜி, அரசியலில் ரொம்ப கேவலப்படுத்தி, இந்த அரசுலாம் ஒரு அரசா, இந்த கேடுகெட்ட அரசு இருந்தால் என்ன இல்லைன்னா நான் மத்திய அரசு அப்புறம் எதுக்கு இருக்குது அப்படி இப்படின்லாம் எழுதியிருந்தாங்க ஜி. கலைஞரை புகழ்ந்து பெரியாரெல்லாம் புகழ்ந்து எழுதியிருந்தாங்க. நான் படிச்சிருந்தேன்னா என் வாயை கருக்கி இருக்கணும், அந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சு. அதனால் நான் படிக்கலை ஜி, நான் வெரி குட் அப்படின்ட்டு. அப்புறம் வேறு என்ன சொன்னாங்க, இல்லை ஜி 50 இல்லை இல்லை ஏதோ சொன்னாங்க, எனக்கு புரியல, அதான் நான் பார்த்தேன். என்ன ஏதோ கோரிக்கை அறிக்கை வைக்கிறீங்களோன்னு பார்த்தேன். இல்லை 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 அதெல்லாம் இல்லை ஜி, அவங்க சொன்னாங்க அதை நான் சொல்கிறேன். சரி போய் ரெஸ்ட் எடுங்க, முடிஞ்சில்ல இன்னைக்கு, நல்லபடியாக முடிஞ்சு. போய் தூங்கினா தூங்கிட்டு இருப்பார். இந்த டைமுக்கெலாம் நல்லா தூங்கிட்டு இருப்பார். ஏன்னா வேறு யார் போனால் எழுப்புனாலும் அவங்க ஒய்ஃபை எழுப்ப மாட்டாங்க. இப்போ 3 நாளாக ஒரு மனுஷன் தூங்காமல் இருக்கார், நான் பகலாக உட்காந்து எழுதிட்டு இருந்தார். அவரை போய் அந்த ஃபங்க்ஷனுக்கு வா, இந்த ஃபங்க்ஷனுக்கு நாளைக்கு வாங்கப்பா எல்லாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருப்பாங்க. நாளை காலையில் தான் நார்மலுக்கே வருவார். நார்மலாக எந்திரிச்சு ஒரு காலையில் ஒரு காஃபியை சாப்பிட்டு அப்படியே உட்காந்துட்டு என்ன பண்ணலாம் அடுத்து அப்படின்னு. நல்ல வேளை தப்பிச்சிட்டோம், இது எதுனா இந்த கூட்டத்தொடரில் ஆரம்பம் முடிஞ்சு போச்சு, கூப்பிட மாட்டாங்கன்னு நினச்சோம், அவமானப்படுத்திடுவாங்க. ஆனால் கூப்பிட்டு அவமானப்படுத்த நினைக்கல. இந்த போன டைம் வேறு ட்ரெண்டு வச்சார். இப்போ வந்து இதை பேசிட்டு அவங்களுக்கு கட்டையை கொடுத்துடலான்னு நினைக்கும் போது மொத்தமாக போட்டு சாத்தி அசிங்கப்படுத்தி விட்டாங்க. சரி, இதெல்லாம் இருக்கிறது தான், என்ன பண்ணுறது.
ஆளுநர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். என்ன அப்படின்னா, தேசிய கீதத்தை முதல்ல இசைக்கணும் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். முதல்லையும் வாசிக்கணுமா கடைசிலையும் வாசிக்கணுமா?
நடுவுலையும் வாசிக்க வேண்டியதானே. ஏன்னா இந்த ஆட் பிரேக்கெல்லாம் போடுவாங்க பற்றிங்களா, ஆட் பிரேக் போடுவாங்க பாருங்க. முதல்ல எடுத்தோடனே ஒன்று போட்டுருவாங்க, ஒரு 3 நிமிஷம் கழிச்சு ஒரு ஆட் பிரேக் வரும், அடுத்து ஒரு ஆட் பிரேக் வரும். சினிமாவில் கூட 3 வரும். முதல்ல ஒன்று போடுவாங்க, இன்டர்வலில் விளம்பரம்லாம் போடுவாங்க, கடைசியில் ஸ்க்ராலிங் போட்டதுக்கப்புறம் விளம்பரம் போடுவாங்க. அந்த மாதிரி சொல்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சீரியல்லையும் உண்டு.
சீரியலில் நிறையா போடுவாங்க. சீரியல் மாதிரிலாம் போட்டால் இவர் ஸ்பீச்சே ஒன்று கேட்க மாட்டாங்க. ஆளுநர் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு தேசிய கீதம் போட்டு, அதுக்கப்புறம் 2 லைன் தமிழில் பேசி முடித்தோடனே ஒரு பிரேக், அப்புறம் இங்கிலீஷில் பேசி முடித்தோடனே ஒரு கீதம், அதுக்கு அடுத்து ஒரு கீதம் வாச்சாயின்னு வைங்க, அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு தேசபக்தி கொண்டவர் அவர். அதாவது என்னென்னா, சரி அப்படி பாடணுன்னே வச்சுங்களேன், ஒரு லைன் முன்னாடியே அந்த முன்னாடி ஒன்றை போட்டுருங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. சரி ஆசைப்படுறாரு போட்டுருவாங்க. இந்த சில பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டிச்சேரியில் பஞ்சு மிட்டாயை தடை பண்ணிட்டாங்கன்னு பார்த்தேன். அந்த பஞ்சு மிட்டாய் வியாபாரம் தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா கலர் கலராக போட்டிருக்காங்க, அனுமதிக்கப்படாத கேன்சர் வரக்கூடிய இதை. அப்புறம் பிள்ளைங்க ரோஸ் கலரில் இருக்குது, சிவப்பு கலரில் இருக்குது, மஞ்சள் கலரில் இருக்குன்னு வாங்கி சாப்பிடும், கலர் அடிப்பாங்க.
முன்னாடி கோழி குஞ்சுக்கெல்லாம் கலர் அடிப்பாங்கல்ல.
அந்த மாதிரி கலர் அடித்து பிள்ளைகளுக்கு விற்றுட்டு இருந்தாங்க, தடை பண்ணிட்டாங்க. ஆனாலும் பிள்ளைங்க தடை பண்ணலை, விற்றுக்கிட்டு இருந்தால் அது சொன்னால் அது புரியுமா? அதை அடம் பிடிக்கும். இந்த பஞ்சு மிட்டாய் தான் வேணும், இந்த கலர் தான் வேணுங்க. அந்த கலர் தின்னா தான் 10 வயசுலேயே போய் சேர்ந்துடும். ஆனால் அடம் பிடிக்கும். கூட்டு போகிறவங்க தாய்மார்களோ என்ன நினைப்பாங்க, ஐயோ கெட்டதை கேட்குது, சரி அவங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் தெரியாது. அந்த மாதிரி இவர் அடம் பிடிக்கிறாருன்றதுக்காக தமிழக அரசு கூட போட்டிருக்கலாம் சில விஷயங்களை. ஆனால் இவர் சொல்லியிருக்கணும்ல, முதல்ல பஞ்சு மிட்டாய் வேணும்னு கேட்டிருக்கணும்ல. கேட்காம அங்கே வந்துட்டு என்ன பாண்டிச்சேரி வந்தால் பஞ்சு மிட்டாய் கிடைக்கும்னு நான் கேள்விப்பட்டேன், எங்கேயுமே பஞ்சு மிட்டாய் இல்லை, எனக்கு வாங்கி கொடு அப்படின்னா என்ன? நான் போகிறேன் திருப்பி ஊருக்குன்னா என்ன?
முதல்ல பாண்டிச்சேரி போனால் பஞ்சு மிட்டாய் வாங்கி தரணும்னு கேட்டால் பரவாயில்ல, சரி விஷத்தை கூட கேட்குது அப்படின்னு கொடுக்கலாம். ஆனால் தேசிய கீதம் தான் கேட்குறாரு அப்படின்னு வேறு எதுவும் கேட்கல. செலவுக்கு காசு கேட்டாருன்னா கூட சபாநாயகர் எடுத்துகிட்டு வந்திருக்க மாட்டார். ஸோ அப்படி இருக்கலாம். இது தேசிய கீதம் தான் கேட்குறாரு, தேசபக்தியை காட்டுறாரு. ஏன்னா பொங்கி வழியக்கூடிய தேசபக்தி ஒரு பாட்டை போடலாம். முன்னாடியே சொல்லியிருக்கணும், ஃபோனில் சொல்லியிருக்கலாம் இல்லைங்க. ஏங்க நான் வர்றேங்க, வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் தேசிய கீதம் போடணும் ஓகேவா அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா கூட சரி கேசட்டு தேஞ்சா போகுது சீடி ப்ளே பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் வந்து இப்படி அதை தேசிய கீதம்ன்ற தேசபக்தியை காரணம் காமிச்சு ஏதோ இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு தேசபக்தி இல்லைன்ற மாதிரியும், சபாநாயகருக்கு தேசபக்தி இல்லைன்ற மாதிரியும், இந்த முதலமைச்சருக்கு தேசபக்தியே இல்லைன்ற மாதிரியும், முன்னாடி ஒரு டைம் பின்னாடி ஒரு டைம் போடுற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அதை முன்னாடி சொல்லியிருந்தா கூட போட்டிருப்பாங்க.
இல்லை, அது என்னன்னா ஏற்கனவே ஒரு இருக்கிற மரபை எதுக்கு மாத்தினா அங்கே சவுத்தில் நமக்கு இருக்கு.
ஏங்க அவர் மரபணுவே மாற்றணும்னு இருக்காரு. மரபு அவங்க மரபணுவே மாற்றணுன்றான். தமிழனோட மரபணுவே மாற்றி 3 வயசில் கல்யாணம், 7 வயசில் இதுன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ என்ன மரபை மாத்துற பற்றி?
இல்லை, இப்போ தமிழ் தாய் வாழ்த்து மாதிரி வேற வேற ஸ்டேட்டில் மொழி இருக்கான்னு நமக்கு தெரியல, பாட்டு இருக்கான்னு.
அதான்
மொத்தமே தேசிய கீதம் மட்டும்தான் இருக்குன்னா ஒன்று வாசிச்சுட்டு போகலாம்.
வாசிட்டு போகலாம்.
நமக்கு தான் வேற பாட்டு தமிழ் தாய் வாழ்த்து இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு?
நம்ம நிறையா பாட்டு இருக்குங்க. விஜய் அஜித் பாட்டுலேருந்து கிட்டத்தட்ட இளையராஜா 1,00,000 பாட்டுக்கு மேலே போட்டிருக்காரு. வேறு எந்த ஸ்டேட்லேயுமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து பஞ்சாப்ல எல்லாம் போனீங்கன்னா பாங்கரா பாட்டு மட்டும்தான் இருக்கும். குஜராத்தில் போனால் தாண்டியா டான்ஸ் இருக்கும், தாண்டியா பாட்டு இருக்கும். இதுதான் இருக்கும். ஒரு 10-20 பாட்டு இருக்கும். ஆனால் நம்ம இளையராஜா மட்டுமே 1,00,000 பாட்டு தமிழ்நாட்டில் பாட்டு பாண்டிய நாடு அந்த காலம் 2000 வருஷம் முன்னாடி பாண்டிய நாடு பாட்டுடைத்துன்னுவாங்க. அந்த மாதிரி பரம்பரையில் வந்தவங்க நம்ம. இளையராஜா 1,00,000 பாட்டு, ஏஆர் ரஹ்மான் ஒரு 10,000 20,000 பாட்டு, ஹாரிஸ் ஜெயராஜ் எத்தனை பாட்டு போட்டிருக்காப்புல, தேவா எத்தனை, தேவால கணக்குலேயே இருக்காது பூரா.
தேவா.
அது ரிப்பீட் ஆகும். இருந்தாலும் அவரும் ஒரு 50,000 பாட்டு போட்டிருக்காருல்ல. அப்படி இருக்கும்போது எந்த பாட்டுன்றது போடணும். நம்மகிட்ட அவ்வளோ பாட்டு இருக்குது. வேறு ஸ்டேட்டில் பாட்டு இல்லை. இப்போ பீகார்லலாம் பாட்டு இருக்காது. ஆனால் இவர் அங்கே போகும்போது தேசிய கீதம் முன்னாடி பின்னாடி கேட்டிருப்பார். ஆனால் நம்மகிட்ட கேரளாவில் நிறைய பாட்டு வச்சுருக்காங்க. கேரளாலாம் இழுத்தாங்கன்னா தூங்கிடணும். அந்த அளவுக்கு ஜேசுதாஸ் பாடினாரு நீங்கள், ரொம்ப இனிமையாக இருக்கும். அதை சொல்ல வரேன். கர்நாடகாத்துலேயும் பாடுவாங்க. ஆந்திராவில் தெலுங்கு பாட்டெல்லாம் பின்னி எடுத்து டான்ஸோட பின்னி எடுப்பாங்க. உலக அளவில் இப்போ ஒரு பாட்டு ஃபேமஸ் ஆச்சு. நான் அந்த மாதிரி வந்து இந்த புல்லட்டு புல்லட்னு ஒரு பாட்டு நண்பர் எழுதுறது தான், அது மாதிரி ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி பாட்டு இவங்க ஊர்லெல்லாம் பாட்டு இல்லாதனால அதை நினச்சிட்டே இருக்கார். இங்கே ஒரு பாட்டை போடுங்க, முன்னாடி ஒரு பாட்டு பின்னாடி ஒரு பாட்டு போடுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுவும் தேசபக்தி தானே. நீங்கள் நீராடும் கடல் என்ன, அது என்ன பாகிஸ்தான் பாட்டா, அதை பாடிட்டாங்க முன்னாடின்றது எல்லாமே தேசபக்தி, நாட்டு பக்தி, தமிழன் பக்தி, தமிழின பக்தி, திராவிட பக்தி எல்லாம் இருக்குது. இருந்தாலும் வந்திருக்காரு. இன்னைக்கு நல்ல வேளை தப்பிச்சிட்டார். ஒன்றும் சட்டத்தின் பிடியில் சிக்காமல் தர்மத்தின் பிடியில் சிக்கிட்டார், சிக்கிட்டு போயிட்டார். சரி ரைட், அது ஒன்று
பார்ப்போம் சார். திமுக பாஜகவுக்கான மோதல் என்பதை தாண்டி அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. ஆளுநர் அவருடைய அரசியல் எப்படி பார்க்கணும் அப்படின்னு உங்களுடைய பாணியில பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வேண்டி வரும்.